ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வி எனக்கு வாழ்வியல் கல்வி ஒவ்வொரு ஏஎல்பி ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ஏஎல்பி ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இதர காரணகர்த்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு இருபத்தைந்து வயதுடைய ஆண் ஜாதகர். அவருடைய பெற்றோர்கள் வந்து நம்மக்கிட்ட இவருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்போ திருமணத்துக்கான காலமா அப்படின்ற மாதிரி கேள்வியை கேட்டு வந்தாங்க. நம்ம இவருடைய பிறப்பு விவரங்களை ஏஎல்பி சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்தப்ப இவர் பிறந்தது தனுசு ராசி மேஷ லக்னம், இருபத்தைந்து வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது கடக அட்சய லக்னம். அதிபதி சந்திர பகவான் கடகத்திற்கு ஆறாம் வீடாகிய தனுசுல இருக்கார். இப்போ திருமணம் அப்படின்றப்ப நம்ம ஏழாம் பாவம் பார்க்கணும். கடகத்திற்கு ஏழாம் பாவம் மகரம், அதன் அதிபதி சனி பகவான் கடகத்திற்கு பத்தாம் வீடாகிய மேஷத்தில் இருக்கார். அப்போ நம்ம இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஜாதகர் ஒரு வெளியூர் சம்பந்தப்பட்ட வரனை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஜாதகர் ஒரு பிரச்சனைக்குரிய வேலை பார்க்கக்கூடிய ஒரு வரனை தேடினாங்க. உதாரணமாக வந்து நர்ஸாக இருக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம், ஒரு லாயராக இருக்கலாம், ஒரு போலீஸாக இருக்கலாம், ஒரு மிலிட்ரி சம்மந்தப்பட்ட சர்வீஸ் இல்லை ஒரு சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வேலைகளில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குரிய வேலைகளை பார்க்கக்கூடிய வரனாக எடுத்தாருன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். இப்போ ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கார் அப்படின்னா இவருக்கு வந்து இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னாலேயே வந்து அவருடைய திருமணம்ன்ற தள்ளி போகுன்ற சொல்லலாம். இப்போ இவருக்கு காலம் திருமண காலமாக அப்படின்னா இப்போ இவருக்கு பூசம் நாலில் பயணிச்சுட்டு இருக்கார். பூசம் நாலு அப்படின்றது கடந்த காலமாக வரும். அப்போ கடந்த காலம் அப்படின்றப்ப நம்ம வந்து முன்கூட்டியே ஏதாவது வந்த வரன் ஏதாவது இருக்கா, ஏதாவது காரணங்களால் நீங்கள் ஒதுக்கி வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி வரன்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பூசம் நாளை விட்டுட்டாங்க அப்படின்னா ஆயில்யம் ஒன்று வரும். ஆயில்யம் ஒன்று வந்து எதிர்காலம், அங்கே வந்து வாய்ப்புகள் இல்லை. அப்போ மறுபடியும் ஆயில்யம் ரெண்டில் தான் வாய்ப்பு. கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படின்றதே வந்து ஏழு எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் தான் சனி பகவான். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே பிரச்சனையாக தான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை பயணங்களை பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து அந்த பிரச்சனைகளையே நம்ம வந்து கையாண்டுட்டு நல்லபடியாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்றது தான் இந்த அட்சய லக்ன பத்ததியில் நமக்கு படிக்கும்போது புரிகிற விஷயம். அப்போ இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜாதகர் ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் சூரிய ஓரையில் ஒரு அம்மனுக்கு வந்து பாலபிஷேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணலாம். இதை ஒரு அடிக்கடி மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காருன்னா இந்த விஷயங்கள் கடினமான காலத்தன்மை வந்து அவர் கடந்து ஒரு அதை கடந்து போகக்கூடிய ஒரு வலிமை கிடைக்கும். ஒரு நல்ல விஷயங்கள் அவர் கைகூடும் காலம் சீக்கிரமாக இருக்கும் அப்படின்னு பண்ணி சொல்லலாம்.
இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் ஏஎல்பி முறையில் பலன் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் ஏஎல்பி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.